அருட்பெரும் ஜோதி. சோம வார பிரதோஷத்தன்று யார் ஒருவர் நெல்லிக்காய் தீபம் போடுகிறார்களோ அவர்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்டங்களும் நஷ்டங்களும் சரியாகும் என்று ஈரோடு ஆதீனம் அவர்கள் எனக்கு தனிப்பட்ட முறையில் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி சொல்லியிருந்தார். நான் அதை தனிப்பட்ட முறையில் பயன்படுத்தி பல அன்பர்களுக்கு வழிநடத்தி பல அற்புதங்கள் ஏற்பட்டிருக்கு. உங்கள் வாழ்க்கையிலையும் தீராத வறுமை, கவலை, துன்பம், தொல்லைகள் இருந்தால் வரும் நவம்பர் 3ஆம் தேதி சோமவார பிரதோஷத்தன்று இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். நிச்சயமாய் சத்தியமாய் நல்லது நடக்கும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. சிவன் அவரை நாம் கடைபிடித்தோம் என்றால், அவரின் திருவடியை நாம் அடைந்தோம் என்றால் நம் வாழ்வில் அற்புதங்கள் ஏற்படும். அப்பேற்பட்ட ஆதி கைலாயத்திலிருந்து இந்த பதிவை நான் உங்களுக்காக இமயமலையில் இருக்கக்கூடிய ஆதி கைலாயத்திலிருந்து இந்த பதிவை பதிவு செய்வதில் பெருத்த ஆனந்தமே. வரும் திங்கட்கிழமைங்க சோமவார பிரதோஷங்க. காலையை எந்திரிச்சு தலைக்கு குளியுங்க. கை நிறைய பச்சரிசியை எடுத்து 8 முறை வலதுபுறமாக 8 முறை இடதுபுறமாக தலையை சுற்றி கிழக்கு திசையில் தூவி விடுங்க. இதை பண்ணுறதுனால உங்களுக்கு அன்னதோஷங்கள் சரியாகும். சில உயிர்கள் அந்த உணவை திங்கட்கிழமை சந்திர நாள் எடுக்கிறங்காட்டிக்கு மன ரீதியாக இருக்கக்கூடிய பயம் சரியாகும். காலையில் அதற்கப்புறம் நீங்கள் ஏதோ ஒரு கடைக்கு போய் 6 நெல்லிக்காய் காயம் இல்லாமல் கோடுகள் இல்லாமல் 6 நெல்லிக்காய், ஆம்லான்னு சொல்லக்கூடிய பெரிய நெல்லிக்காயை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கோங்க. பிரதோஷ நேரமான 4 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே மீண்டும் ஒரு முறை குளிச்சுட்டு ஒரு தட்டில் சிறுசாக பிள்ளையாரையும் ஒரு சிறுசாக சிவலிங்கத்தையும் மஞ்சள்லையே பிடிச்சு வைங்க. பிடிச்சு வச்சதுக்கப்புறம் ஒரு தட்டு நிறைய பச்சரிசியை பரப்பி அதில் நீங்கள் நெல்லிக்காயை சரிபாதியை வெட்டினீங்கன்னா அந்த விதை கொட்டை வெளியே வரும். அதை விதையை எடுத்துட்டு அதில் நெய் விட்டு திரிய வச்சு 12 தீபம் ஏற்றிட்டு அதற்கு சென்டரில் நான் சொன்ன லிங்கத்தையும் விநாயகர் பகவானையும் வச்சுக்கோங்க. அவருக்கு முன்னாடி உட்கார்ந்து நீங்கள் ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நம, ஓம் சிவ சிவ ஓம், இந்த 3 மந்திரங்களையும் 51 முறை 51 முறை சொல்லி உங்களுக்கு என்ன உங்கள் குடும்பத்தில் ஒரு விஷயம் மாறணும், பிரச்சனை சரியாகணும் அப்படிங்கிறத அந்த தீபத்துக்கிட்ட சொல்லுங்கள். அந்த தீபத்தில் ஒரு தீபம் அணையிற வரைக்கும், அதாவது 12ல் ஒரு தீபம் அணையிற வரைக்கும் அந்த தீபத்துக்கிட்ட உங்களோட கண் பார்வையை முழுதாக வச்சுட்டு தீபம் அணைஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் விரதத்தை முடித்து கொள்ளலாம். இரவு ரெகுலராக படுக்கிற பெட்டில் படுக்காமல் ஒரு பாய் விரித்து அதில் படுங்க. யார் ஒருவர் சோமவார பிரதோஷத்தன்று இந்த நெல்லிக்காய் தீபத்தை ஏற்றாங்களோ நிச்சயமாக அடுத்த சோமவார பிரதோஷத்திற்குள்ள அவர்கள் வாழ்வில் ஒரு நல்லது நடந்தே தீரும். உங்களுக்கு அந்த அற்புதமான நல்லது நடக்க வேண்டுமென எல்லாம் வல்ல அண்ணாமலையாரையும் ஆதி கைலாசநாதரையும் மனதார வேண்டி இந்த பதிவை பதிவு செய்கிறேன். பயன்படுத்துங்கள், நல்லது நடக்கும் நிச்சயமாக. வரும் நவம்பர் 5ஆம் தேதி ஐப்பசி பௌர்ணமி, அன்ன அபிஷேக பௌர்ணமி என்று சொல்லுவார்கள். அந்த நாளில் எல்லா சிவன் கோயிலையும் லிங்கத்திற்கு அன்னாபிஷேகம் பண்ணுவாங்க. நம்மளோட அக்ஷயம் டிவைன் சென்டரில் மகா அன்னபூர்ணிக்கான ஒரு யாகமும் அதோடு சேர்ந்து சத்யநாராயண பூஜையும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த சத்யநாராயண பூஜையில் சங்கல்பம் செய்கிறவங்களுக்கு 4 இன்ச்சு அன்னபூர்ணி தாயோட ஒரு சிலையை பூஜையில் வைத்து மந்திர உருவேற்றி அனுப்புகிறோம். அதுவும் காசிலிருந்து உங்களுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்கேன். ஸோ உங்கள் பேரை சங்கல்பத்திற்கு பதிவு செய்யுங்கள். நவம்பர் 5ஆம் தேதியிலிருந்து நித்திரை யோகக்கலைன்னு ஒரு அற்புதமான ஒரு வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பை நான் தொடங்க இருக்கின்றேன். உறக்கத்தின் மூலமாகவே உங்களோட ஆழ்மனதை இயக்கி செல்வ செழிப்பை அடைவதற்கும் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியதும் இந்த பயிற்சியின் மூலமாக நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும். இதில் கலந்து கொள்ளக்கூடிய முதல் 50 நபர்களுக்கு 50% ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டும், நான் எழுதின நித்திரை யோகக்கலை புத்தகத்தையும் உங்கள் வீட்டுக்கே அனுப்பி வைப்போம். உங்கள் பேரையும் கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். நவம்பர் 9ஆம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு மலேசியா பினாங்கில் நடைபெற இருக்கின்றது. நவம்பர் 16ஆம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு சென்னையில் நடைபெற இருக்கின்றது. உங்கள் பேரையும் இந்த அற்புதமான பயிற்சிக்கு பதிவு செய்யுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.